உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி ஆரம்பிச்சு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கன்னி ராசியிலிருந்து நீச்ச கதியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு வர்றாங்க. அங்கே துலாம் ராசியில் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி. அப்ப இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப அடிக்கடி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை போட்டுட்டு இருக்கிறீங்களே, இந்த சுக்கிர பகவானுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன். ஒருத்தருக்கு திருமணம் ஆகணும், அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிர பகவான் மனசு வச்சால் மட்டும்தான் ஒருத்தருக்கு வாழ்க்கை அமையும். அப்ப அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா நல்ல வாழ்க்கை, நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, அடுத்தவங்க பார்த்து பெருமைப்படக்கூடிய நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. அதே சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல கெட்டு போயிருந்துச்சுன்னா வாழ்க்கை அமையும், பிரச்சனைகளும் கூட இருக்கும், வம்பு வழக்கு வரும், பிரிவு வரும், டைவர்ஸ் வரும், இந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பா வந்துட்டே இருக்கும். ஒரு தாரம் இல்லை மறுதாரம் அமைச்சுக்குவாங்க. அந்த தாரத்தின் வகையிலும் நிம்மதியும் இருக்காது. இது சுக்கிர பகவான் கெட்டு போயிருச்சுன்னா. இப்போ பொதுவாகவே கலஸ்தரகாரகன் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தா சுகபோக வாழ்க்கை வாழலாம். காரு, பங்களா, வீடு, வாசல், மெத்த மேல மெத்த கட்டி நல்ல திருப்தியாக வாழலாம். ஒரு வாழ்க்கையில சந்தோஷமாக வாழலாம். இது போக ஒருத்தருக்கு பல கோடி ரூபாய் சொத்து இருந்தாலும் அந்த சொத்து இருந்துமே நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் நிலை தடுமாறி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த சுக்கிர பகவான் கெட்டு போயிருக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் எத்தனை சொத்து இருந்தாலும் நாம் நிம்மதியா வாழணும், நிம்மதியா இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த அந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அப்போ இந்த மகர ராசி, இந்த மகர ராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் எப்படி நீதியை காட்கிறாரோ, நேர்மையை கடைபிடிக்கிறாரோ, அந்த நீதியும் நேர்மையும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த ரத்தத்திலேயே ஊறி இருக்குது. தேவையில்லாம ஒருத்தர்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க.
ஒருத்தர் வந்து பார்க்க போனா கெடுத்து வாழணும்னு நினைக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் இவங்கனால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்வாங்க. உதவி செஞ்சு ஒருத்தரை வாழ வைப்பாங்க. ஒருத்தர் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தாலுமே இவங்க கஷ்டப்பட்டாவது அவங்களுக்கு வந்து நல்லதை செஞ்சு அவங்கள மேல கொண்டு வருவாங்க. ஓப்பனா சொல்ல போனா மகர ராசிக்காரங்களால இன்னைக்கும் 10 குடும்பங்கள் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மகர ராசிக்காரனால கெட்டு போயிட்டங்க அப்படின்னு யாருமே சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா அவங்க நீதிமான். அவங்க வந்து பார்க்க போனா பொய் சொல்ல மாட்டாங்க, தேவை இல்லாமல் பொய் சொல்ல மாட்டாங்க. அதே சமயத்துல ஒரு பொய் சொல்றதுனால அங்கே ஒரு நல்லது நடக்கிறது அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் பொய் சொல்லுவாங்க. விட்டு கொடுப்பதில் வல்லவர்கள். அப்ப இவ்வளவு சிறப்பம்சங்கள் இந்த மகர ராசிக்காரங்கள்கிட்ட இருக்குது. இப்படி எல்லாமே இருந்தும் அவங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ரொம்ப மன வேதனையில் இருக்கிறாங்க, இருக்கிற சொத்து பத்து எல்லாமே இழந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை, சோதனை, வாழ்க்கையில பிரச்சனை, பிரிவு, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. மக்களை பெற்று வளர்த்து அவங்கனாலையும் திருப்தி இல்லை, பழகின பழக்க வழக்கத்திலையும் திருப்தி இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மகர ராசியிலிருந்து 10ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி ஆட்சியில உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப மகர ராசிக்கு சுக்கிர பகவான் யாரு? 5ஆம் இடத்து அதிபதி, 10ஆம் இடத்து அதிபதி. அப்ப அந்த 5ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்து அதிபதி மகர ராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் மிகுந்த நட்பு கிரகம், அதிநட்பு கிரகம். சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் நட்பு, சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் நட்பு. இது போக வந்து பாத்தீங்கன்னா இப்போ மாளவிகா யோகம் அப்படிங்கிற யோகத்தையுமே அந்த சுக்கிர பகவான் கொடுக்கிறார். அந்த சுக்கிர பகவானும் கேந்திரஸ்தானமான 10வது இடத்துல இப்ப இருக்கிறார். அப்ப இவ்வளவு யோகங்களை மகர ராசிக்காரங்களுக்கு தனது நட்பு கிரகமான சுக்கிர பகவான் இவ்வளவு யோகத்தை கொடுக்க போகிறார். மகர ராசிக்காரங்களே, நீங்கள் எதற்கும் வருத்தப்பட தேவையில்லை. உங்களுடைய நண்பர், உங்களுடைய நட்பு கிரகமான சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய கஷ்டத்தை போக்கி உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார். இதை நம்புங்க, கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தே தீர்வீங்க.
அப்ப இந்த மாதிரி சமயத்துல ரொம்ப மோசமான சூழல் இருக்கிறீங்க, ரொம்ப இக்கட்டான சூழல் இருக்கிறீங்க, யாராவது கை கொடுத்தால் மட்டும்தான் நான் எந்திரிச்சு நான் நல்ல நிலைமைக்கு வர முடியும், அப்படிப்பட்ட பொசிஷன் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சமயத்துல உங்களை சுத்தி உள்ளவங்க, அதுல முக்கியமான நபர் ஒரு அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க, இல்லைன்னா லைஃப்ல நல்ல அந்தஸ்துல உள்ளவங்க, ஒரு வேலையில நல்ல பொசிஷன்ல உள்ளவங்க, இப்படி ஒரு செல்வந்தர், இவங்க யாராவது கை கொடுத்து உங்களை தூக்கி விடுவாங்க. அப்ப நீங்க செஞ்ச அந்த தர்ம காரியங்கள், அந்த புண்ணிய காரியங்கள் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கும் ஒரு நல்லது செய்யுது அப்படின்னா அது இந்த பீரியட்ல தான். அப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு மிகுந்த நல்லது இந்த சுக்கிர பெயர்ச்சியில நடக்க போகிறது. அதுவுமே அந்த சுக்கிர பகவானாப்பட்டது 10ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாங்க. அந்த 10ஆம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். சார், நான் எந்த தொழில் செஞ்சாலும் அது விளங்கல, நான் என்னென்னமோ தொழில் செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு லாஸ் தான் ஆயிடுச்சு, என்னுடைய சொத்து போச்சு, என்னுடைய காசு போச்சு, என்னுடைய பணம் போச்சு, நான் இன்னைக்கு நிர்கதியா நிக்கிறேன். நான் வாழ்வனா சார்? நான் நல்ல நிலைமைக்கு வந்துருவேனா சார்? கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தே தீர்வீங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சி, இது எல்லாமே உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தே தீரும். அப்ப நீங்க நெகட்டிவாக எதுவுமே திங்க் பண்ண வேண்டாம். நெகட்டிவாக திங்க் பண்ண காலங்கள் போயிருச்சு. இப்ப பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. நீங்க என்ன திங்க் பண்றீங்களோ கண்டிப்பா அது நடக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஜெயம் உருவாகும். இப்ப வெளிநாட்டுல நிறைய பேர் கஷ்டப்பட்டு கடன்பட்டு தொழிலை இழந்து மீண்டும் அந்த தொழில் எப்ப கிடைக்கும் அப்படிங்கிற வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் படிப்பை முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, வேலை கிடைக்கல. நிறைய பேருக்கு செஞ்சுட்டு இருந்த வேலையும் போச்சு. ஒரு இன்டர்வியூ போனாலும், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாமே இந்த பீரியட்ல எல்லாமே மாறும். கண்டிப்பா வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே சமயத்துல இன்னைக்கு அந்த வேலை மாற்றங்கள்னால உங்களுக்கு போன பீரியட்ல ஒரு வேலை இருந்தும் அதில் இன்சென்டிவ் கிடைச்சிருக்காது, அது நல்ல திருப்தி இருந்திருக்காது. அந்த வேலையில எவ்வளவு நீங்க கஷ்டப்பட்டு இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றமோ நல்ல சந்தோஷமோ கிடைச்சிருக்காது. அது எல்லாமே இப்போ நீங்க வேலை மாறி போறீங்கன்னா அதுல கண்டிப்பாக கிடைக்கும். உங்க நல்ல மேனேஜர் அமைவாங்க, இல்லைன்னா நல்ல பாஸ் அமைவாங்க. இது எல்லாமே இந்த பீரியட்ல கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்ப இது போக பாத்தீங்கன்னா இப்ப இந்த கேந்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசியையும் குரு பகவான் பார்க்கறதுனால இந்த கேந்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனாலையும் இரண்டுமே சுபகிரகங்கள், ரெண்டுமே நல்ல பலனை கொடுக்குறாங்க. இதை விட ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு எப்பங்க வரும்? இதை விட ஒரு அற்புதமான டைம் உங்களுக்கு எப்ப வரும்? கண்டிப்பாக இந்த நேரம் வந்துருச்சு. இந்த நேர காலத்தை பயன்படுத்திக்கோங்க. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு திருமணங்கள் கண்டிப்பாக தடை இல்லாமல் நடக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் இப்ப அந்த தடையே இல்லாமல் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மறுவாழ்க்கைக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு மறுவாழ்க்கை கண்டிப்பாக அமையும். 100க்கு 100 அமையும். இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த லெவலுக்கு வரப்போறீங்க. நல்லதை சிந்தனை செய்யுங்க, நல்லபடியாக எல்லாமே அமையும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நான் நல்ல நிலைமைக்கு வருவேனா வரமாட்டேனா, எனக்கு எதிர்காலம் இருக்குதா இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அது இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பீரியட்ல அதே சமயத்துல இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.